ஒரு குடமுழுக்கு பெருவிழாவை நம்முடைய கண்களாலே பார்ப்பது என்பது ஒரு பனிரெண்டு ஆண்டு பூஜை பார்த்த புண்ணியம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அது என்ன பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிற கணக்கு, அது நம்முடைய இந்துக்களுக்கு தெரியுமாங்கிறது தான் பெரிய கேள்வி. ஒரு பதிமூணு வருஷம்னு சொல்லக்கூடாதா? ஒரு பத்து வருஷம்னு சொல்லக்கூடாதா? ராமனை வனவாசம் அனுப்புன போது பதினாலு வருஷம், ஏழு ரெண்டு ஆண்டில் வா, பதினாலு வருஷம் சொல்கிறா. இது என்ன பன்னெண்டு வருஷம் புண்ணியம்? அதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தா பனிரெண்டு ஆண்டு அந்த கோயில் பூஜை பார்த்த புண்ணியம்னு சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார்கள். என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டால், மேலே இருக்கிற பிளானட்டரி பொசிஷன், அதாவது கிரகங்களுடைய அமைப்பு முறையில் ஒவ்வொரு ராசி வீடு இருக்குது. அந்த ஒவ்வொரு ராசி வீட்டிலும் ஒரு வருடம் தங்கி செல்லுகிற கிரகம் வந்து வியாழன், தேவகுரு. வியாழ வட்டம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரவுண்டு வியாழன் சுற்றி வந்தால் பன்னெண்டு வருஷம் ஆகிடும். இந்துக்களுடைய வழிபாட்டு முறையிலே தேவகுரு என்கிற வியாழன் பெருமையாக பேசப்படுகிறவர். அவர் எல்லா ராசி வீட்டிலும் ஒவ்வொரு வருஷம் தங்கி போகிற போது பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிடறதால அது ஒரு ரவுண்டு. அதனால ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் பன்னெண்டு வருஷத்தில் திரும்ப அதே நாள் கணக்கு பார்த்து பன்னிரெண்டாவது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணுவார்கள். அதனால ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டா பன்னெண்டு ஆண்டு அந்த கோயில் பூஜை பார்த்த புண்ணியம் என்று நம்முடைய சாஸ்திரத்தில் விதி எழுதி வைத்திருக்கிறார்கள். நான் இதை ஒரு ஊரில் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தா பன்னெண்டு வருஷம் பூஜை பார்த்த புண்ணியம்னு சொன்னேன். கூட்டத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, அப்போ இன்னொரு பன்னெண்டு வருஷம் இந்த கோயில் பக்கம் வரவானாம்பான்னார். நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அவராக சொல்கிறாரு, இன்னொரு பன்னெண்டு வருஷம் இந்த கோயில் பக்கம் வரவானா அப்படின்னு. அப்படி அர்த்தம் கிடையாது. இந்த பன்னெண்டுங்கிறத எப்படி கணக்கு பண்ணணும்னு இப்போ சொல்லி கொடுக்குறோம் பாருங்க. ஒரு டாக்டர்கிட்ட கொஞ்சம் என்ன மாதிரி பருமனாக இருக்கிற ஒருத்தர் வைத்தியம் பண்ணணும்னு போனார். சில டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தே இலக்கி வச்சுருவாங்க. அந்த பில்லை பார்த்த உடனே போதும், அவனுக்கு இழப்பு, உடம்பு தானாகவே அழிச்சிடும். இந்த டாக்டர் ரொம்ப நல்லவர். அவர் என்ன பண்ணார், சார் என்ன சார் நீங்கள் சாப்பாட்டை குறைச்சி சாப்பிடுங்க சார், ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுங்கன்னார். நம்பாள் கேட்டால் சாப்பாட்டுக்கு முந்தியா பிந்தியான்னு.
யோ சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிடிய அப்படின்னார். அப்படியும் ஒன்றும் நம்மால் இழைக்கவே இல்லை. கடைசியாக டாக்டர் சொன்னார், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டெய்லி வாக்கிங் போங்களேன், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா வாக்கிங் போனால் உடம்பு கொஞ்சம் இளையும், நீங்கள் ஒரு பத்து நாள் கழித்து வந்து என்னை பாருங்கள், அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போங்க அப்படின்னார். சார் ஒரு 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 வாரம் கழித்து அவன் ஃபோன் பண்ணுறான், டாக்டர் நீங்கள் அன்னைக்கு உடம்பு இளைக்கிறதுக்கு வந்த பேஷண்ட்டு நடக்க சொன்னீங்கல்ல, அம்மா நூறு கிராம் இழைச்சிருக்கேன்னா. நூறு கிராமா? சரி நீ கிட்டக்க வா, நான் உன்னை செக் பண்ணணுன்னார். வர முடியாது. ஏன்? முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிறேன்னா. புரியலையேன்னாரு. தினம் அஞ்சு கிலோமீட்டர்னு சொல்லி நான் தாம்பரத்தில் புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு போயிட்டேங்க. அஞ்சு அஞ்சு கிலோமீட்டராக போயிட்டுருக்கிறேன். இப்போ நீங்கள் சிரிக்கிறீங்க. அஞ்சு கிலோமீட்டர் நடன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அங்கே வாக்கிங் போகிறதுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் போயிட்டு ரெண்டரை கிலோமீட்டர் வான்னு உள்ளுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருக்குது. கரெக்டாக? அஞ்சு கிலோமீட்டர் நெட்டுக்காக போகக்கூடாது. அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகம் இன்னைக்கு பார்த்தவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் புண்ணியம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? இனி வரப்போகிற பன்னெண்டு வருஷம்னு கிடையாது. இந்த கோயிலில் நடந்த பூஜைகளை பார்க்காமல் விட்டுவிட்ட நஷ்ட கணக்கை சரி செய்வதற்குத்தான் பன்னிரெண்டு ஆண்டு கும்பாபிஷேகம் பார்த்த புண்ணியம்னு எழுதி வச்சாங்க. இப்போ நம்ம தினமும் பூஜைக்கு வந்து பார்த்துருப்போமா? ஒரு கோயிலில் ரெண்டு காலம், நாலு காலம், ஆறு காலம்னு பூஜை ஆகும். நம்ம எல்லா நேரமும் வந்து பூஜையை பார்த்துருப்போமா? இல்லை. அதனால ஒரு குடமுழுக்கு பார்க்கிற போது ஒரு மனிதனுக்கு கடந்த பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த கோயிலில் என்ன பூஜை நடந்ததோ அதை பார்த்த புண்ணியம். ஏன் இதுக்கு வடமொழியில் என்ன சொல்வார்கள்? பெருஞ்சாந்தி. பெருங்கிறது தமிழ், சாந்திங்கிறது வடமொழி சொல். கும்பாபிஷேகத்துக்கு நல்ல தமிழில் எழுத முடிய முடியும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழான்னு. ஆனால் சாந்திங்கிற வடமொழி சொல்லையும் பெருங்கிற தமிழ் சொல்லையும் இணைத்து பெருஞ்சாந்தின்னு எழுதி வச்சாங்க. என்ன குறிப்பு இது? யார் வார்த்தை தெரியுமா? பெருஞ்சாந்திங்கிற வார்த்தை திருஞான சம்பந்தருடைய வார்த்தை. எப்படின்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி பாடுறாரு. அந்த கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு பெண், சிவனேசன் செட்டியார் அப்படிங்கிற ஒரு செட்டியாருடைய மகள், அப்போ பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டா. அந்த பெண்ணை திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா அந்த செட்டியார் நினைச்சிருந்தார். இதெல்லாம் வரலாறு கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். எங்க ஞான சம்பந்தர் என்ன மரபு உங்களுக்கு தெரியும், திருஞான சம்பந்தர். இவர் சிவனேசன் செட்டியார் என்ன மரபுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஞான சம்பந்தருக்கு அந்த பொண்ணை கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு அவங்க அப்பா. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய உள் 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 ரகசியங்கள் உள்ளே இருக்குது. அதாவது ஒரு சமயம் வளரணும்னா அவங்க தன்னுடைய ஜாதிங்கிறத பெருசாக நினைக்காம அந்த சமய மக்கள் எல்லாரும் ஒன்றா போகணும். பெரியாழ்வாரை படித்தவங்களுக்கு தெரியும். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடும்போது சொல்கிறாரு, யாரெல்லாம் நாராயணன் கும்பிடுறாரோ அவரோடு கொள்மின் கொடுமின் அப்படின்னார். கொடுத்துக்கோ எடுத்துக்க அப்படின்னு பாடுறாரு பெரியாழ்வார். ஒரு காலத்தில் இந்து மதம் எப்படி இருந்தது என்பதற்கு இது அடையாளம். இதெல்லாம் படித்தவனுக்கு தானே தெரியும், படிக்காதவனுக்கு எப்படி தெரியும்? பெருஞ்சாந்தி அழகான சொல் ஞானசம்பந்தர் பாடுறார் பாருங்க. இந்த பொண்ணை எரித்து சாம்பலை கொண்டு வந்து, அந்த பொண்ணை எரிச்ச சாம்பலை கொண்டு வந்து ஞானசம்பந்தர் முன்னாடி வச்சுட்டு சொல்கிறாரு, இந்த பொண்ணை உங்களுக்காக தாங்க வளர்த்தேன், அவள் பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா, இந்த பொண்ணு நான் என்ன பண்ணுவேன், இதை சாம்பலாக இருக்கிறா அப்படின்னு. அப்போ பத்னி அப்போ பத்து பாட்டு பாடுறாரு ஞானசம்பந்தர். மயிலை பதிகம்னு பேர். மட்டிட்ட புன்னயம் காணல் மடமயிலை அப்படின்னு தொடங்குகிற கபாலீஸ்வரருடைய பதிகம் அது. பத்து பாட்டு. பதிகம்னா பத்து பத்து பாட்டு இருந்தால் அதுக்கு பதிகம்னு பேரு இலக்கணத்தில். இந்த திருஞான சம்பந்தர் என்ன சொல்லி பாடுறாரு அந்த பொண்ணை பார்த்து, ஏமா இந்த மயிலாப்பூரில் எத்தனை விழா நடக்கும், மாசி மகம் நடக்கும், பங்குனி உத்தரம் நடக்கும், ஆனி திருமஞ்சனம் நடக்கும், இந்த அருமையான கோயிலில் அடியார்களுக்கு பெரிய திருவிழா நடக்கும், அந்த கோயிலை நீ எதையும் பார்க்கல, செத்து போயிட்ட, நீ இதெல்லாம் பார்க்கலங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்ப பாருங்க பாட்டு வருது, பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். ஒரு கும்பாபிஷேகம் பார்க்காம செத்து போயிட்டியேம்மா, இந்த கோயில் குடமுழுக்கு நீ பார்க்கலையே, பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னார். என்ன நடந்தது? பானை வெடிச்சு அந்த பெண் எழுந்து வந்தா. ஞானசம்பந்தரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவங்க அப்பா சொல்றார் சிவநேச செட்டியாரு. ஆனா ஞானசம்பந்தர் பதினாறு வயது நிரம்பிய அருளாளர். அழகான பெண் அந்த பானை வெடிச்சு வரா. என்ன சொன்னார் தெரியுமா ஞானசம்பந்தர்? ஐயா, உங்கள் மகள் எப்போ செத்து போயிட்டா, அவளை எரிச்சு சாம்பலாக்கிட்டீங்க, இப்போது இவள் என் மூலம் வந்த மகள் என்பதால் இவள் என் மகள். எவ்வளவு பெரிய வார்த்தை, இவள் என் மகள். நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் இந்த பொண்ணை? நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், இவள் என்னுடைய மகள், அதனால இவ நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்ட்டு ஞானசம்பந்தர் புறப்பட்டு போனார். அப்ப சொல்றாரு, நீ கும்பாபிஷேகம் கூட பார்க்காம போயிட்டேன்னார். என்னங்க அர்த்தம்? ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கணும்னா செத்தவன் கூட எழுச்சி வரணும்.
இந்த கும்பாபிஷேகம் பண்ணணும்னா ஈஸியாக பண்ணியிருக்க முடியுமா? எவ்வளோ பேர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நன்கொடை வசூல் பண்ணியிருப்பாங்க, வீடு வீடாக ஏறி இறங்கி எவ்வளோ பேர் இதுக்கு உதவி கேட்டிருப்பாங்க. ஒரு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணோம்னா எவ்வளவு நேரம் நேரம் செலவாகும், காலம் செலவாகும், அந்த அந்த நிர்வாகிகளுடைய சம்பாதிக்கிற நேரம் எவ்வளோ குறைஞ்சு போகும் தெரியுமா? அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன நன்றி சொல்கிறது? இதை ரொம்ப அழகாக சொன்னாங்க. எப்படின்னு கேட்டால் பாரதி சொல்கிறாரு, எப்பா நீ ஒரு நல்ல காரியம் பண்ணுறியோ இல்லையோ, யாராவது நல்ல காரியம் பண்ணால் அவங்கள நல்லாருன்னு வாழ்த்து, வேற ஒன்றும் வேணாம், நல்லாரு.
இதுவே நம்மால் ரொம்ப மனசு ஒத்துக்க மாட்டான். கட்டுறாங்கல்ல, ஆமாம், இவங்களாம் என்ன கதிக்கு போவாங்கன்னு நான் பார்க்குறேன் பாரு. என்ன என்ன எங்கே போவாங்க? அதான் சில பேருக்கு அவ்வளோ நல்ல மனசு, இது எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்கத்தான் போகிறேன் அப்படிம்பா. நல்ல காரியத்துக்கு தடையில் என்ன யோசிப்பானோ அவ்வளவும் யோசிப்பான். இதை யார் எழுதுறா? பாரதி சொல்றாரு, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர். உங்ககிட்ட காசு இருக்கா, அள்ளி கொடுங்க நல்ல காரியத்துக்கு. நிதி மிகுந்த, இதே மாதிரி தான் பள்ளிக்கூடம் கட்டினாலும் கொடுங்க, ஆஸ்பத்திரி கட்டினாலும் கொடுங்க, கோயில் கட்டினாலும் கொடுங்க, நல்ல காரியம் சமூகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கணும் மக்களுக்கு. நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர். நிதி குறைந்தவர், பணம் இல்லை, அவன் என்ன பண்றது? நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர். சில்லறை கொடு, பத்து பைசா வச்சிருக்கிறியா, நாலு நாள் வச்சிருக்கிறியா, கொடு. கொடுக்கலாமான்னு கேட்டான். புத்தர்கிட்ட ஒரு முறை ஒரு மகாராஜா போய் காணிக்க வச்சார். ஒரு மகாராஜா, புத்தர் சொன்னார், அப்படி வச்சுட்டு போனார். கையாலே தொடல, மகாராஜா காணிக்க வச்சார், அப்படி வை அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கூலி வேலை பார்க்குற ஒரு எளிய கிழவி அங்கேருந்து நடுங்கிட்டு வந்து சுருக்கு பையை திறந்து அது உள்ளேருந்து ரொம்ப எளிமையான ஒரு காணிக்கையை புத்தருக்கு கொடுக்குறார். நீங்க நம்ப மாட்டீங்க, எந்திரிச்சு நின்று கும்பிட்டு அதை வாங்கினார். அதை எப்படி வாங்கினாரு? அந்த மேல் துண்டை அப்படி விரிச்சு அதை இப்படி வாங்கினார். கூடவே இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்க, என்னங்க கோடி கோடியா மகாராஜா கொண்டாந்து கொடுத்தாரு, உட்காந்தபடி அங்க கொடுத்துட்டு போனீங்க, இந்த அம்மா எளிய கிழவி அவ கொண்டாந்து கொடுக்குற ஒரு செல்லாத ஒரு சின்ன காசு அதை எந்திரிச்சு வாங்குறீங்க. இதுக்கு புத்தர் ஒரு வார்த்தை பதில் சொன்னார், ஒன்று புரிந்து கொள், அந்த அரசர் தன்னுடைய பல கோடி சொத்துக்களில் ஆயிரத்தில் ஒரு பங்கு தானம் பண்ணினார். இந்த கிழவியோ தன் சொத்து முழுவதையும் எனக்கு எழுதி வைக்கிறாள். அவகிட்ட அவ்வளவுதான் இருக்கு, அதை என்கிட்ட கொடுத்துட்டா. புரிந்து கொள், தன் சொத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கொடுக்கிறவன் பெரியவனா, சொத்து முழுவதையும் கொடுக்கிறவன் பெரியவனா? அது எவ்வளவு காசு முக்கியம் இல்லை, அவன் சொத்தே அவ்வளவுதான், பத்து பைசா கொடுத்துட்ட. அவன் சொத்து கோடி, அதுல ஏதோ கொஞ்சம் கொடுத்தான், அது ஒரு பெரிய விஷயமா? எதுக்கு சொல்ல வரேன், காணிக்க முடிஞ்சவங்க இவ்வளவு கொடுக்கணும்னு முடிஞ்சதை கொடுத்தா போதும். ஒண்ணு, அதை எழுதுறார் பாரதி, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர். பாரதி கிட்ட ஒருத்தன் கேட்டான், என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, நான் என்ன பண்ணட்டும், என்கிட்ட பணமே இல்லைங்க, நான் என்ன பண்ணட்டும்? பாரதி ஒரு வரி சொன்னாரு, அதுவும் மற்றவர் அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர்னாரு. நல்லா நடக்கட்டும்னு சொல்லிட்டு போனாரு. ஏன் தெரியுங்களா? வாய்ச்சொல் அருளுவதுதான் உலகத்திலேயே பெரிய காரியம். நான் கோயம்புத்தூர்ல முதல்ல குடியிருந்தேங்க. அங்க ஒரு வீடு கட்டினேங்க. ரொம்ப ஒரு அளவா பெரிய வீடு கட்டணும்னு. எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு வீடு, எனக்கு ஜாதகத்திலையும் சின்ன வீடு கிடையாதுங்க, வாழ்க்கையிலையும் சின்ன வீடு கிடையாதுங்க. அதனால கட்டுற வீடே பெரிய வீடாக கட்டணும்னு ரொம்ப சிரமப்பட்டு கடன் கடன் வாங்கி எல்லாம் ஒரு வீடு கட்டினாங்க. நான் இந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ற அன்னைக்கு வந்தானுங்க பாருங்க ஒரு பத்து பேர். ஆளுக்கு ஒரு யோசனை சொல்றான். என்ன சொல்றான்? சமையல் ரூம் இங்க இருக்கப்படாதுன்னா.
ஆ அந்தாண்ட இருக்கணும்னா. அப்படியா? இன்னொருத்தன் சொன்னா மாடி கீழே இருக்கணும்னா. நான் வீட்டை திருப்பி வைக்க முடியும். அப்புறம் இன்னொருத்தன் சொன்னான், கார் நிறுத்துற போர்ட்டிக்கோ இங்க வச்சிருக்கிறீங்களே, பின்னாடி வச்சிருக்கலாம்னா. டேய், முன்னாடி இருந்தா தான்டா போர்ட்டிக்கோ, பின்னாடி இருந்தா அது மாட்டு கொட்டாடா. உங்களுக்கு தெரியாது சார். அடுத்தவன் சொல்றான், இது இது பார்த்தீங்களா, அந்த வாசல் இங்க வைக்கக்கூடாது, கணக்கு பார்த்து இந்த இடத்துல வச்சிருக்கணும். இதெல்லாம் விட டாப் ஒருத்தர் சொன்னதான் மறக்க முடியாது. சீன வாஸ்துப்படி உங்க வீடு தப்புன்னா. ஏங்க, நான் சீனாக்காரனா இல்லை சீனாவில் குடியிருக்கிறேன்னா இல்லை சீனாவில் சொத்து வாங்கியிருக்கிறேன்னா ஒண்ணுமே இல்லை. சீன வாஸ்துப்படி தப்புன்னா இவன் எவ்வளோ பெரிய லூசு. நான் இந்திய வாஸ்துப்படி தான் கட்டியிருக்கிறேன். ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு, என் ஃப்ரெண்ட் அவர், அவர் பிளான் போட்டு கொடுத்து தான் நான் வீடே கட்டியிருக்கிறேன். இவன் சொல்றான் சீன வாஸ்துப்படி இது தப்பு அப்படிங்கிறான். நான் என்ன பண்ண முடியும்? நான் சீனாக்காரனா? இல்லையே. அது நம்ம ஜனங்களுக்கு எப்படின்னா, இது இங்க இருக்கணும், அது இங்க இருக்கக்கூடாது. என்ன அர்த்தம்? நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இதை நேராக சொல்லிட்டு போகலாம். அவன் அதுக்கு விட்டுட்டு ஆயிரம் வார்த்தை சொல்றான் பாருங்க. ஒரு வீடு கட்டினாலே பத்து பேர் குறை சொல்றாங்கல்ல, ஒரு வீடு கட்டினாலே. நான் எப்பவுமே இந்த கும்பாபிஷேகம் பண்ண கமிட்டியை பாராட்டுறதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவேன். என்ன தெரியுங்களா? நீங்க உழைச்சதுக்கும் பாடுபட்டதுக்கும் கூட நான் பாராட்டல. நீங்க செய்யும் போது உங்களை பல பேர் விமர்சனம் பண்ணியிருப்பாங்களே, அதை பொறுத்துக்கிட்டீங்க பாருங்க, அதுக்கு தான் என்னுடைய மனமார்ந்த பாராட்டு, வாழ்த்து. ஏன்னா நம்மளை பத்து பேர் விமர்சனம் பண்ற போது பொறுத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய பண்பு வேணும். சரி சொல்லிட்டு போறோம் போ அப்படின்னு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். அதுதான் ரொம்ப கஷ்டம் உலகத்திலேயே. அதை அதை செய்ததுக்காக தான் நான் திருப்பணி கமிட்டியை ரொம்ப முதல்ல பாராட்டுறேன். எல்லா வகையிலேயும் நீங்கள் அந்த பணியை அழகாக செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும். இதை நானா ஏன் என் வார்த்தையில் சொல்லணும்? எனக்கு முன்னாடி ஒரு புலவர் எழுதி வச்சிருக்காரு, கோயில் திருப்பணி பண்ணுறவங்களை பற்றி எழுதி வச்சிருக்காரு ஒரு பாட்டு. நான் கும்பாபிஷேகம்னே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறேங்க. கும்பாபிஷேக புஸ்தகத்தை படித்து பார்த்தா என்னுடைய கருத்து என்னங்கிறது தெளிவாக தெரியும். என் கருத்து என்னன்னே தெரியாமையே பல பேர் என்னை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். கும்பாபிஷேகம்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். அதில் என்னுடைய எல்லா கருத்தையும் நான் பதிவு பண்ணேன். இப்போ இல்லை, நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின பதிப்பு அது நூறு பதிப்பு வந்திருக்குது அந்த புஸ்தகத்துக்கு. எதுக்கு சொல்ல வரேன், அதில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு நான் மேற்கோளில் எடுத்து போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு புலவர் எழுதுறாரு, கோயில் திருப்பணி எப்படி எப்படி கட்டலாம். நீங்கள் பாருங்களேன், வைக்கோலை வச்சு அந்த காலத்தில் ஒரு சின்ன பிள்ளையார் வச்சுருப்பாங்க. வசதி இருக்காது கிராமங்களில். வைக்கோல் இப்படி போட்டு உள்ளுக்குள்ளே ஒரு மாரியாத்தால வச்சுருப்பாங்க. புல்லுல கோயில் கட்டியிருக்காங்க தெரியுமா? வைக்கோல் அந்த புல்லு தானே, வெறும் புல்லை போட்டு உள்ளே வச்சுருப்பான் ஏழை. இன்னும் சில பேர் கொஞ்சம் வசதியாக இருப்பாங்க, ஒரு செங்கல்ல கட்டியிருப்பாங்க கோயிலை, சின்னதாக சுட்ட செங்கல் வச்சு கட்டியிருப்பாங்க. மகாராஜா கோயில் கட்டினா எப்படி கட்டுவான்? கருங்கல்ல கட்டுவான். இந்த புலவர் பாடுறாரு பாருங்க, எது எதில் கட்டினா எவ்வளோ எவ்வளோ புண்ணியம்னு ஒரு பாட்டு பாடுறாரு.
புல்லினால் வருடம் நூறு. நீ புல்லுல கட்டுனேன்னா உனக்கு நூறு வருஷ புண்ணியம்னார். இந்த நூறு வருஷம் என்னங்கிறது பாட்டோட கடைசியில வரும், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நீங்க தான் விளம்பரம் வரைக்கும் பொறுமையா இருந்து தானே முடிவெல்லாம் நீங்க சீரியல்ல பாக்குறீங்க. அதனால இந்த பாட்டோட முடிவுல தான் வரும், அது என்ன அப்படிங்கிறது வரும். பாட்டு எப்படி ஆரம்பம்? புல்லினால் வருடம் நூறு. அப்புறம் மண்ணுல கட்டுறான், களிமண்ணை குழைச்சு சில பேர் அப்படி கோயில் கட்டுவாங்க, வசதி இருக்காது. மண்ணால கட்டி வச்சா பாருங்க, புல்லினால் வருடம் நூறு, புது மண்ணால் பத்து நூறு. நீ மண்ணுல கோயில் கட்டுறியா, பத்து நூறு வருஷம் உனக்கு புண்ணியம். புல்லினால் வருடம் நூறு, புது மண்ணால் பத்து நூறு, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால், செங்கல்ல கட்டினா செங்கலால் நூறு நூறு, நூறு இன்ட்டு நூறு, அவ்வளவு வருஷம் உனக்கு புண்ணியம் செங்கல்ல கோயில் கட்டி வச்சா. புல்லினால் வருடம் நூறு, புது மண்ணால் பத்து நூறு, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கலால் நூறு நூறு, அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார். கல்லுல கட்டி வச்சா அவங்க கைலாயத்தை விட்டு அகல மாட்டாங்க, சிவபெருமான் பக்கத்திலே வச்சுக்குவாரு. கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலார், பழைய பாட்டு. அதனால திருப்பணி பண்றதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த திருப்பணியை பார்க்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்துக்கு பொருள் கொடுக்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த கும்பாபிஷேகத்துல பேசுறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அந்த பேச்சை கேட்கறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துருக்கு. இப்ப நான் கும்பாபிஷேகம்னா என்னன்னு சொல்லிட்டேன், கும்பாபிஷேகம் செய்வது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏன்னு சொல்லிட்டேன், கோயிலை நீங்க சுத்தமா வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லியாச்சுன்னா நான் அடுத்த விஷயத்துக்கு போயிடுவேன். கும்பாபிஷேகம்னா என்ன அப்படின்னு எத்தனை இந்துக்களுக்கு நல்லா தெரியும்? What is going on? அங்க யாகசாலை போட்டிருக்காங்க, யாகசாலையில என்ன நடந்தது, அவங்க கிரியைகள்லாம் பண்ணுவாங்க சிவாச்சாரியார்கள், அது என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்துக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, சுவாமி சின்மயானந்தான்னு ஒரு பெரியவர் இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய பேச்சு, அவருடைய இங்கிலீஷ் ரொம்ப வலிமையா இருக்கும், அவருடைய திங்கிங் ப்ராசஸ் ரொம்ப வலிமையா இருக்கும். சுவாமி சின்மயானந்தா அவர் ஒரு முறை சொன்னாரு, நீங்கள் மதம் மாற்றுகிறீர்களான்னு அவரை கேட்டாங்க. Yes, I am doing conversion அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். இந்துக்களை இந்துக்களாக மதம் மாற்றுகிறேன், இந்துக்களை இந்துக்களாக மதம் மாற்றுகிறேன். என்ன அர்த்தம்? நம்ம என்ன மாதிரியான மரபுல இருக்கிறோம், என்ன சடங்கு செய்யறாங்க, நம்ம நூல்களில் சொல்லப்பட்டது என்னங்கிற படிப்பறிவு நம்மில் பல மக்களுக்கு கிடையாது.
நான் ஆயிரம் இல்லை, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கும்பாபிஷேகத்துக்கு போகிற பாக்கியம் இறைவன் என் தலையில் எழுதியிருக்கிறான். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு போனால் யாகசாலையில் என்ன பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியணுமா வேணாமா? பாருங்க, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நான் போகும்போது, இப்போ இன்னைக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு, நான் மாலை பேசுகிறேன். அந்த கும்பாபிஷேகம் முதல் நாள் பேச்சு. என்ன என்ன பண்ணாங்க, வாங்க யாகசாலைக்கு அப்படின்னு யாகசாலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் சொன்னேன், யாகசாலைக்கு வரலாம், எப்போவுமே நான் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதால நான் போய் நின்னா மூணு பேருக்கு மறைக்கும், அதனால தயவுசெய்து நான் போய் முன்னாடி நின்னு இப்படியே கும்பிட்டு போவோமே, நான் முன்னாடி வந்தால் மூணு பேருக்கு மறைக்கும்னு. அவர் எனக்கு யோசனை சொன்னார், சைடாக நில்லுங்கன்னார். சைடாக நில்லுங்கோ, அப்போ கூட ரெண்டு பேருக்கு மறைக்கும்னு. அதை பார்த்தா முடியுமா வாங்கன்னு கூப்பிட்டு போனார். நான் போய் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி சைடாக நிற்கிறேன். ஒருத்தர் சொல்கிறாரு, தெரியல நவருங்கோ, தெரியல நவருங்கோன்னு. நான் உடனே முழுசாக நகர்ந்து முன்னாடி வாங்க நீங்கள் பாருங்க அப்படின்னு. நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேங்க, நாம் தெய்வத்தை தரிசிப்பது புண்ணியம், இன்னொருவர் தரிசிக்க விரும்புகிற போது அவர்களை தரிசிக்க விடுவது அதைவிட புண்ணியம். நான் எது பேசினாலும் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேங்க. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் என்ன எழுதுறாரு? போதுவீர் போதுமினோ நேரிழையீர், போகிறவர்கள் போங்கள், முதல்ல போய் சாமி கும்பிடுங்க. போதுவீர் போதுமினோ நேரிழையீர், இது சத்தியம், கோயில உட்கார்ந்து சொல்றேன். நாம சாமி கும்பிடுவது புண்ணியம், அதைவிட புண்ணியம் மற்றவருக்கு வழிவிட்டவர்களை கும்பிட வைப்பதால் அதைவிட பல மடங்கு புண்ணியத்தை நாம் சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. போதுவீர் போதுமீனோ, கும்பிடுறவங்க கும்பிடுங்கன்னு. இதெல்லாம் படிச்சுட்டதால நான் என்ன பண்ணேன், ஐயோ நம்ம மறைக்க கூடாதுன்னு தள்ளி நின்றுக்கிட்டு, இப்போ கூட என்ன உள்ள கூப்பிட்டு போனாங்க. நான் ஒருத்தர் சொன்னா, ஐயா வழி விடுங்க, அங்கே வரிசையில் நிற்கிறவங்க கும்பிடணும், அது கெட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி நான் யாகசாலையில் ஓரமாக நின்றுக்கிட்டு தெரியுதுங்களா அப்படின்னு. அவரு தெரியும் தெரியும் தெரியுது. நான் அதோட நிறுத்தியிருக்கலாம், எனக்கு போதாத நேரம். என்ன தெரியுதுன்னு அவர் ஒரு ஒன்றுமே தெரியுது இல்லை, அங்கே என்ன நடக்குதுன்னு ஏதாவது தெரியுதா? தெரியாது. நான் கோச்சுக்கல, நான் கோச்சுக்கல. நான் என்ன சொல்ல வரேன், இந்துக்களை எஜுகேட் பண்ணணுமா இல்லையா? ஒரு மந்திரம் என்ன நடக்குது, இந்த கிரியை நடக்குது, சுவாமி எப்படி அந்த யாகசாலைக்குள்ள வராரு, யாகசாலையிலேருந்து கோயிலுக்குள்ள எப்படி வராரு, இதை யார் எஜுகேட் பண்றது? சம்மன் மஸ்ட் டீச் இல்லையா? கோயில்கள் பாடசாலைகளாக இருக்க வேண்டும்ங்கிறனா we must teach something. வர்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்ப சொல்றேன் பாருங்க, இல்லை இங்க பெரியவங்க யாராவது வந்திருப்பீங்க, கோயில்ல யாகசாலையில என்ன நடந்தது, அந்த கிரியைகள் எப்படி சுவாமி கோயிலுக்குள்ள என்டர் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கோமான்னு எனக்கு ஒரு ஒரு சந்தேகம். யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, எனக்கு இன்னும் ஆட்சேபனை இல்லை, இல்லைன்னா சொல்லிட்டு போறேன். எப்படி மேலேருந்து சுவாமி என்டர் பண்றாருன்னா, இறைவன் எங்க இருக்கிறார்?